சாதகர் இருக்காருன்னா, சாதகர் படிப்புலையும் சரி, வேலையிலையும் சரி, வருமானத்துலையும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணி பிழைக்கிறதுலையும் சரி, நாளைக்கு அவரை நம்பி ஒரு பொண்ணு கொடுத்தாலும் அவர் மேரேஜ் பண்ணி நல்ல வாழ்க்கை அமைச்சு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உள்ளவர். அந்த அவருடைய சாதகத்தில் எப்படி கிரகங்கள் இருக்கும்? லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கலாம், 2ஆம் இடத்துல இருக்கலாம், 5ஆம் இடத்துல இருக்கலாம், 9ஆம் இடத்துல இருக்கலாம், 4ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் கண்டிப்பாக எந்த நிலைமையிலையும் அவர் சோர்ந்து போக மாட்டார். படிக்கிற வகையத்திலையும் வெற்றி, 4ஆம் இடம் தாய் வண்டி வாகனம் வீடு மனை சம்மந்தப்பட்டதுலையும் வெற்றி அடைவார். புரியுதுங்களா? அதே நேரத்துக்கு படிப்பில் வேலை சம்மந்தப்பட்டதுலையும் நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். அதே நேரத்துக்கு மனைவி அவருக்கு வந்து யார் வேணாலும் பொண்ணு கொடுப்பாங்க. திறமைசாலி அவர். திறமை அப்படிங்கிறத வந்து நல்ல மனசு உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இந்த பையன் நல்ல பையன், திறமையான பையன், இந்த பையனுக்கு பொண்ணு கொடுத்தா அவர் ஜெயிச்சிருவார், இந்த பையனுக்கு தொழில் சொந்தமாக பண்ணாருன்னா இவர் ஜெயிப்பார் அப்படின்னு நல்ல அறிகுறி உள்ள மனசுக்கு நல்ல திசைப்புத்தி உள்ளவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு பையன் படிக்கிறார், படிக்க போகிறார், அவர் படிப்பு ஃபஸ்ட்டு கிளாஸாக படிப்பார், 2 கோர்ஸ் முடிப்பார், அரியர் இல்லாமல். வேலைக்கு நல்லாயிருக்கும், வேலையில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் கம்பெனி நல்லாயிருக்கும். அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு வந்து ஒரு நம்ம பொண்ணு கொடுக்குறோம், பொண்ணு கொடுத்தாலும் அந்த பொண்ணை நல்ல முறையில் வச்சு காப்பாற்றுவார் அப்படின்னு யாருக்கு தெரியும்? நல்ல திசை ஒரு மனிதனுக்கு வந்து 1 5 9 திசை ஓடுறவன் இந்த பையனுக்கு 1 லக்கணாதிபதி இருந்த ஒரு லக்கணத்தில் இருந்தாலும் 2ஆம் இடத்துல இருந்தாலும் 1 5 9 இருந்தாலும் அந்த 1 5 9 இருந்து திசை நடத்துகிற அந்த லக்கணாதிபதியும் இவங்களை பார்த்தா ஸ்கேன் பண்ணிடுவாங்க. நல்ல பையன், ஒழுக்கமான பையன், இந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாம். மேனேஜ்மெண்ட் இப்போ வேலைக்கு போகிற வேலைக்காக மூவ்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வேலை மேனேஜர் கண்டிப்பாக இவரை வேலையை சேர்த்துக்குவாங்க. கவர்மெண்ட் வேலைக்காக மூவ்மெண்ட் பண்ணுறாரு, கண்டிப்பாக அதுலேயும் வந்து அவர் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எப்படிங்க லக்கணாதிபதி லக்கணத்திலே இருந்தாலும் 2ஆம் இடத்துல இருந்தாலும் 4ஆம் இடத்துல இருந்தாலும் 5ஆம் இடத்துல இருந்தாலும் 9ஆம் இடத்துல இருந்தாலும் 11ஆம் இடத்துல லக்கணாதிபதி இருந்தாலும் கண்டிப்பாக எல்லாமே சப்போர்ட் கிடைக்கும். எதை எதை நினைக்கிறாரோ அதை அவர் அடைவார். அதுதான் மேட்ரு. அப்போ திசைன்னு பார்த்துங்க. இப்போ ஜனனகால திசையிலேருந்து எத்தனை கூடிய திசை, எத்தனாவது திசை ஓடுதுன்னு பார்க்கணும். 3வது திசை கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவார். 3வது திசையில் இந்த சாதகர் வெற்றி அடைவார். எப்படிங்க? சரிங்க, லக்கணாதிபதி லக்கணத்திலே இருந்தால் இருக்கிறார், அப்போ 2ஆம் இடத்துல சுபகரம் இருக்குது, இவர் வெற்றிங்க. சரி, லக்கணாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார், 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், அதாவது 5ஆம் இடத்துல சுபகரம் இருக்குது, கண்டிப்பாக வெற்றிங்க. வேலை சம்மந்தப்பட்டது உத்தியோகம் அப்படின்னு சொல்லப்படுது. 6ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல சுபகரம் இருக்குங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல உத்தியோகம். 7ஆம் இடம் மனைவி மனைவி சான உறவு. இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணம் முடிச்ச முன்னாடி சரி, 2ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல வந்து கிரகம் சுபகிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல வேலை உத்தியோகம் கிடைக்கும்.
உண்மையாலும் மனைவிக்கும் வேலை கிடைக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடங்கிறது இவருக்கு 8ஆம் இடம், மனைவிக்கு 2ஆம் இடம் வருமானம். சுபகிரகம் இருக்கும்போது மனைவியும் வருமானம் வரும், இவரும் வருமானத்தில் கொண்டாடுவார். 11ஆம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கரு, அப்போ ஒரு இருப்பு வச்சுக்கிறதுன்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடம். பாருங்கள், இந்தந்த இடத்துல லக்னாதிபதி இருந்தாலும் 2 கூட இருந்தாலும் 1, 5, 9 இந்த கிரகங்கள் 2 கூடையவனும் லக்னாதிபதியும் போய் இருந்தாலே இவர் வாழ்க்கையில் செய்ப்பாருங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வருங்க. உங்கள் சாதத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணி பாருங்கள். உங்கள் சாதத்தை போய் எடுத்து பாருங்கள். உடனே லக்னாதிபதி எங்கே இருக்கார்? அதே 3, 6, 8, 12 போயிருந்தாருன்னா பிரச்சனை சிக்கல் பாய்க்கும். சரி, 3, 6, 8, 12 திசை ஓடுதா அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம எதையும் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். கோச்சார பலனே எடுத்து பலன் சொல்லலாம், திசா புத்தி பலனே எடுத்து பலன் சொல்லலாம். இன்றைக்கி ஜனன காலத்துக்கு அப்புறம் அவர் பிறக்கும்போது என்ன திசையோ இன்றைக்கி எத்தனை கூட திசை ஓடுதுன்னு மெயினாக அதை பார்க்கணும். இன்றைக்கி வயசு என்னென்னு பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.